இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
ஏழாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் இயல் 1. கவிதை பேழை. அறிவியல் தொழில்நுட்பம், அறிவியல் ஆக்கம். கலங்கரை விளக்கம் மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் எனப்படுவது வைக்கோலால் வேயப்படுவது, சாந்தினால் பூசப்படுவது, ஓலையால் வேயப்படுவது, துணியால் மூடப்படுவது. சரியான விடை ஆ சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம் இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள். காற்று, வானம், கடல், மலை. சரியான விடை ஈ கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலக்குவன மீன்கள், மரக்கலங்கள், தூண்கள், மாடங்கள். சரியான விடை ஆ மரக்கலங்கள். தூண் என்னும் பொருள் தரும் சொல். ஞெகிழி, சென்னி, ஏணி, மதலை. சரியான விடை ஈ மதலை. அடுத்து நாம் பார்க்க போவது குருவினா 1. மரக்கலங்களை துறை நோக்கி அழைப்பது எது? விடை மரக்கலங்களை துறை நோக்கி அழைப்பது கலங்கரை விளக்கின் ஒளி ஆகும். குருவினா 2. கலங்கரை விளக்கில் எந்நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும்? சரியான விடை கலங்கரை விளக்கில் இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றப்படும். அடுத்து நாம் பார்க்க போவது சிறுவினா 1. கலங்கரை விளக்கம் பற்றி பெரும்பாணாற்றுப்படை கூறும் கருத்துக்களை எழுதுக. விடை கலங்கரை விளக்கமானது வானம் கீழே விழுந்து விடாமல் தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் போல தோற்றம் அளிக்கிறது. அது ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருக்கிறது. வைக்கோலால் வேயப்படாமல் திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடத்தை உடையது.
அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறை அறியாமல் கலங்கும் மரக்கலங்களைத் தன் துறை நோக்கி அழைக்கிறது. சிந்தனை வினா: கலங்கரை விளக்கம் கப்பல் ஓட்டிகளைத் தவிர வேறு யாருக்கெல்லாம் பயன்படும் என நீங்கள் கருதுகிறீர்கள்? துறைமுகம் எங்குள்ளது என்பதை கடலில் பயணம் செய்பவர்கள், கப்பற்படை வீரர்கள் போன்றவர்களுக்கு அறிவிக்க உதவுகிறது. கடலில் ஆய்வு செய்பவர்களுக்கு உதவுகிறது. மீனவர்கள் திசை மாறிச் சென்று விடாமல் இருக்க வழிகாட்டியாக இருக்கிறது.